இந்த சுற்றை துவங்கி வைப்பவர் மருத்துவ உதவி வழங்கிய SS clinic doctor Sudarshan sir அவர்கள்.
இந்த இல்லை சார், வெயிட் பண்ணுங்க சார். தெரியும் சார், இதெல்லாம் என்ன சார், 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
கேமராலாம் வச்சிருக்கீங்க வீடியோல.
ஆமாம் சார்,
என்ன இதே இருந்து
இந்த வாட்டி தான் சார் டெவலப் பண்ணுவோம் சார்.
யார் வாங்கின சைக்கிள் jallikattu ல? உண்மையே ஓடுது, பார்த்தாலே தெரியுது.
குளம் போட்டதான் போகுது சார்.
அதான் அப்படியே ஆட்டோ கொடுத்து
3000 கொடுத்துட்டு வாங்கிட்டு போவோம் சார். வர்றதே இல்லை சார். சார் கிளினிக்கு
ஏன் வந்துட்டு தான் இருக்கேன். இடையில இடையில வரேன், இடையில இடையில போவேன். எனக்கு வேலை அங்கேயே தங்குதா.
வேலை அங்கே கரெக்டாக இருக்கும். அங்கே ரெண்டு கிளினிக்.
ஆழ்வார் அஜித் எங்கிருந்தாலும் கமிட்டியை நடவும்.
ஆ அதுவும்
எத்தனை கிலோ? 50. உட்காந்தா ஸ்டார்ட் பண்ணிட்டு சொல்லிட்டாங்க.
எங்களுக்கு பரிசுகளை வாரி வழங்கிய அனைத்து நல்லுள்ளங்களும் இரண்டாம் சுற்றை துவங்கி வைக்க வருமாறு PMT boys மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாம் சுற்றின் முதல் ஆட்டமாக ராக் பாய்ஸ் பாரப்பட்டி மணப்பாறை அணியினரும் அதனை எதிர்த்து ஆடக்கூடிய 18ஆம் படி கருப்புசாமி ஜெயமணி ஸ்போர்ட்ஸ் கிளப் நடுமுதலை குளம் அணியினர்.
jallikattu
ஆழ்வார் அஜித்.
நேரா பார்க்கறதுனால வயிறு கட்டுறாங்க.
வாய்ப்பே இல்லைண்ணே.
எல்லாரும் கை எடுக்கணுமா?
இந்த ஆட்டத்தை துவங்கி வைப்பவர் மருத்துவ உதவி அன்பளிப்பு SS clinic doctor Sudarshan sir அவர்கள் மற்றும் உணவு அன்பளிப்பு ரகு குடும்பத்தார் சிவப்பு.
எங்களுக்கு ஐந்தாம் பரிசு கோப்பை வழங்கிய ஆர் விஜய், RV finance. எங்களுக்கு உணவு அன்பளிப்பு அளித்த ரகு குடும்பத்தார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
இரண்டாம் சுற்றின் முதல் ஆட்டமாக ராக் பாய்ஸ் பாறைப்பட்டி மணப்பாறை அணியினரும் அதனை எதிர்த்து ஆடக்கூடிய நடுமுதலை குளம் 18ஆம்.
அதனை எதிர்த்து ஆடக்கூடிய 18ஆம் படி கருப்புசாமி ஜெயமணி ஸ்போர்ட்ஸ் கிளப் நடுமுதலைக்குளம். இரண்டாம் சுற்றின் இரண்டாவது ஆட்டமாக திருப்பரங்குன்றம், அதனை எதிர்த்து ஆடக்கூடிய A to Z Sendamangalam. இரண்டாம் சுற்றின் மூன்றாவது ஆட்டமாக Serveedu வெர்சஸ் எஸ்கொடை. இரண்டாம் சுற்றின் நான்காவது ஆட்டமாக MCC Maniraja Pudukkottai, அதனை எதிர்த்து ஆடக்கூடிய கரூர்.
எனக்கு அது தோணுச்சு யாரு மருமலை.
Paraipatti 2 or die raid.
Bonus போட்டா த்ரீ பிரதர்ஸ் வழங்கும் டிஃபன் பாக்ஸ். 3 பாயிண்ட் தொட்டா சி பரத் வழங்கும் வால் கிளாக். 2 பாயிண்ட் தொட்டா சி பரத் சி கே பேச்சு வழங்கும் சுவர் கடிகாரம்.
PMT photography Chandru.
Pattatharasi Amman 4, Paraipatti 3.
அப்ப கொஞ்சம் அமைதியா இருங்க. போய்
இரண்டாம் சுற்றின் முதல் ஆட்டமாக ராக் பாய்ஸ் பாறைப்பட்டி மணப்பாறை அணியினரும் அதனை எதிர்த்து ஆடக்கூடிய நடுமுதலை குளம் 18ஆம் படி கருப்புசாமி ஜெயமணி ஸ்போர்ட்ஸ் கிளப். இரண்டாம் சுற்றின் இரண்டாம் ஆட்டமாக திருப்பரங்குன்றம் அதனை எதிர்த்தாடக்கூடிய A2Z Sendamangalam. இரண்டாம் சுற்றின் மூன்றாம் ஆட்டமாக Serveedu அதனை எதிர்த்தாடக்கூடிய எஸ் கொடை. இரண்டாம் சுற்றின் நான்காம் ஆட்டமாக MCC Pudukkottai அதனை எதிர்த்து ஆடக்கூடிய கரூர்.
போனஸ் போட்டா டிபன் பாக்ஸ் 3 பிரதர்ஸ் வாங்கும் ஒரு டிபன் பாக்ஸ்.
Paraipatti 2 or die.
அண்ணே 4 பாயிண்ட் எடுத்தா அப்பாச்சி முனிச்சாமி டாக்டர் வல்லங்கும் குத்து வழக்குனே.
Pattatharasi Amman 2 or die raid.
Super tackle வாய்ப்பு கொடுச்சா சி பரத் வழங்கும் சுவர் கடிகாரம். விசில் விசில பாருங்க ப்ரோ.
Pattatharasi Amman 7, Paraipatti 5. பகுதி நேர ஆட்ட முடிவில் பட்டத்தரசி அம்மன் 7, பாறைப்பட்டி 5.
இரண்டாம் சுற்றிலிருந்து சிறந்த அப்பன்ஸ் டிஃபென்ஸர்களை தேர்வு செய்யப்பட்டு சிறந்த ரைடர்களுக்கு சைக்கிளும் சிறந்த டிஃபெண்டர்களுக்கும் அதுக்கான கோப்பையும் வழங்கப்படும்.
எங்களுக்கு சிறப்பு பரிசு 25,001 வழங்கிய மாமா உயர்திரு KNR Uthaman BA X ஒன்றிய சேர்மன் Natham பரளி அவர்களை கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். ஒரு ரெண்டு சேர்மன்.
ஆட்டத்தின் ஆட்டத்தின் கடைசி 5 நிமிடம்.
எங்களுக்கு 25,001 சிறப்பு பரிசு வழங்கிய மாமா KNR Uthaman X ஒன்றிய பேரு சேர்மன் Natham அவர்களை வருக வருக என கமிட்டியின் சார்பாக வரவேற்கிறோம். போனஸ் போட்டா 3 பிரதர்ஸ் வழங்கும் டிப்பன் பாக்ஸ். 3 பாயிண்ட் தொட்டா சி.
ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம். Last 4 minutes of play.
எங்களுக்கு பரிசுகளை வாரி வழங்கிய அனைத்து நல்லுள்ளங்களும் இரண்டாம் சுற்றை துவங்கி வைக்க வருமாறு PMP boys சார்பாக மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம்.
இரண்டாம் சுற்றின் முதல் ஆட்டமாக ராக் பாய்ஸ் மணப்பாறை அணியினரும்
ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடம்.
அதனை எதிர்த்து ஆடக்கூடிய நடுமுதலை குளம் அணியினரும். இரண்டாம் சுற்றின் இரண்டாம் ஆட்டமாக திருப்பரங்குன்றம் அணியினரும் அதனை எதிர்த்து ஆடக்கூடிய A to Z.
ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடம். Last 2 minutes of play.
அண்ணே பாரப்பட்டி அணி கேப்டன் கமிட்டி நடவுனே.